ஒரு முக்கியமான கேள்வி, பரந்யாஸம் என்றால் என்ன? தென்கலை சம்பிரதாயத்தில் இதனுடைய முக்கியத்துவம் என்ன? முதல்ல பரந்யாஸம் என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். பர என்றால் பாரம், பொறுப்பு. நியாசம் என்றால் அதை கைவிடுவது, தெஜிப்பது, வேறொருத்தரிடத்தில் சமர்ப்பிப்பது. அதாவது நம்முடைய உஜ்ஜீவனம், உஜ்ஜீவனம் என்றால் சம்சாரத்திலிருந்து விடுபட்டு பரமபதத்தை அடைந்து அங்கே எம்பெருமானுக்கு நித்திய கைங்கரியம், பிராட்டியோட சேர்ந்திருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு பண்ணுவது. இந்த குறிக்கோளை அடைவதற்கான பொறுப்பை நம் கையிலே வைத்து கொள்ளாமல் பகவானிடத்திலே சமர்ப்பிப்பது தான் பரந்யாசம் என்று சொல்லப்படுகிறது. இதை நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் பல இடங்களிலே காட்டியுள்ளார்கள். இந்த வார்த்தை பிரயோகம், பரந்யாசம் என்கிற வார்த்தை பிரயோகமே பல இடங்களிலே பூர்வாச்சாரியர்கள் பண்ணியுள்ளார்கள். இது முக்கியம் என்பது நமக்கு நன்றாகவே தெரிகிறது. இதனுடைய வெளி காரியமாகத்தான் பஞ்சசம்ஸ்காரம் என்பது பண்ணப்படுகிறது. ஒரு ஆச்சாரியனை அண்டி நாம் பகவானுக்கு அடிமையாகிறோம், அவனையே எல்லாமாக பற்றுகிறோம், நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டின வழியிலேயே வாழப்போகிறோம் என்பதை அறிவிக்கும் விதத்திலே தான் பஞ்சசம்ஸ்காரம் இருக்கிறது. தாபம், புன்றம், நாமம், மந்திரம், யாகம். தாபம் என்றால் உஷ்ணப்படுத்தப்பட்ட சங்க சக்கர லாஞ்சனத்தை நம்முடைய தோளிலே பண்ணுவது. புன்றம் என்றால் திருமண ஸ்ரீசூர்ணத்தை ஆச்சாரியன் முதல் முதலிலே இட்டு விடுவது. நாமம் என்பது தாசிய நாமம், அடியேன் ராமானுஜதாசன் என்று சொல்லும்படிக்கு நம்மை ஆக்குவது. மந்திரம் என்றால் திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம் ஆகிய மந்திரங்களை உபதேசம் பண்ணுவது. யாகம் என்றால் ஆச்சாரியன் திருவாரதன கிரமத்தை எம்பெருமானை எப்படி பூஜை பண்ணி வழிபடுவது என்பதை சிஷ்யனுக்கு சொல்லிக் கொடுப்பது. இந்த ஐந்து காரியங்கள் நம்முடைய வெளியிலே நடக்கக்கூடியது. அந்த சமயத்தில் நம்முடைய மனதிலே என்ன நடக்க வேண்டும் என்றால், பகவானே நம்மை ரட்சிக்கக்கூடியவன், அவனே நம்மை உஜ்ஜீவனம் அடைவிப்பவன் என்கிற அந்த உறுதிப்பாடு ஏற்பட வேண்டும். அந்த ரெண்டும் சேர்ந்தால்தான் ஒருத்தனுக்கு பலமானது கண்டிப்பாக கிடைக்கும். வெறுமனே நான் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கொள்கிறேன், அது மட்டும் எனக்கு மோட்சத்தை பெற்றுக் கொடுக்கும், நான் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று சொல்வது சரியல்ல. பூர்வாச்சாரியர்கள் எப்படி காட்டியுள்ளார்களோ அப்படி நாம் வாழ்ந்து அதன்படி இருக்க வேண்டும். இதில் தென்கலை வடகலை என்கிற அந்த அடையாளங்கள் அது எனக்கு தனிப்பட்ட முறையில் விருப்பம் இல்லை என்றாலும் தென்கலை சம்பிரதாயத்திலே இது நாம் நன்றாக பார்க்கலாம். பஞ்சசம்ஸ்காரத்துக்குள்ளேயே இந்த பரநியாசம் என்பது அடங்கியுள்ளது.